அத்தியாயம் 13. கடவுள் வேலைக்காரனாக முடியாது, வேலைக்காரன் கடவுளாக முடியாது. ஆனால் விவசாய கலாச்சாரத்தில் கடவுளாகவும் வேலைக்காரனாகவும் இருப்பது மாடுதான். வருஷமெல்லாம் அடிவாங்குவதும் அதுதான். தைப்பொங்கல் வந்தால் அவனவன் அரசியலை கொம்புகளில் தாங்கிக் கொண்டு சூடம் சாம்பிராணியோடு வணங்கப்படுவதும் அதே மாடுதான். பெண்டாட்டி இழந்த சோகத்திலிருந்தே இன்னும் கரையேறாத பேயத்தேவர் மாடுகளையும் பறிகொடுத்த போது இடி விழுந்த வீட்டில் தீயும் பிடித்த மாதிரி நொறுங்கி கருகி போனார். மொத்த ராத்திரியும் கெட்டிப்பட்டு விட்டது போலவும் இருட்டையெல்லாம் உருட்டி திரட்டி கல்லாக்கி நெஞ்சு குழிக்குள் யாரோ போட்டுவிட்டு போய்விட்டது போலவும் இருந்தது. என்னதாத்தா இது, பேய் பிடிச்ச மாதிரி உக்காந்துக்கிட்டு? எவன் வீட்லயாவது பண்ணைக்கு இருந்தாச்சும் மாட்டை நான் மீட்டிட்டு வாரேன், பேசாம களிய தின்னு. ஆறிப்போன களித்தட்டை அவரருகே நகர்த்தி வைத்தான் முக்கராசு. சில்லென்று காற்றடித்ததும் மேகக்காம்பு சொலக்கென்று சுரந்து கொள்வது மாதிரி பேயத்தேவரின் தொண்டைக்குள்ளிருந்த சோகம் கன்னத்தில் குதித்தது கண்ணீராய். ஏலே மொக்க, பெத்த பிள்ளை செத்திருந்தாலும் இப்படி உசுறு குறைஞ்சு உட்கார மாட்டேன்டா. உங்க மாமன் இருக்கானே மசுராண்டி, அவனை கூட நான் தோள் தூக்கி வளர்த்ததில்லடா. அந்த மயிலக்காளைய தோல்ல தூக்கி சுமந்திருக்கேன்டா. இந்தா இந்த தொழுவத்துல தான் அது பிறந்துச்சு, தலையீத்து கண்டு. ஒரு நாள் நான் வெள்ளக்கரட்டுக்கு மாடு மேய்க்க போனா தாயோட கண்டும் வாரேன் வாரேன்னு வந்துருச்சு. உச்சி கரட்டில் மேய்ச்சு முடிச்சு வீடு திரும்ப மழை, அப்படி இப்படி மழை இல்லை, பேய் மழை, பிடாரி மழை. சாயங்காலம் வந்த விருந்து மழையும் போகாதுங்கிற மாதிரி அடி அடின்னு அடிக்குது. எங்க பார்த்தாலும் தண்ணி நிக்குது. வழியில காட்டோடை மறிச்சுக்கிருச்சு. ரெண்டாளு மட்டும் தண்ணி போகுது. மாடுகள்லாம் நீந்தி போகுது. கண்டு மருகுது. என்ன பண்ண, இந்த ரெண்டு தோல்ல தூக்குன கண்ணுக்குட்டிய தண்ணியோட நான் போனாலும் பரவாயில்ல, கண்ட கரை சேர்த்துரு சாமின்னு பாரத்தை சாமி மேல போட்டுக்கிட்டு கண்டை என் தோல்ல போட்டு கரை சேர்த்தேன்டா. அன்னைக்கு அது என் உடம்புல ஒட்டுன வாசனை இன்னைக்கு வரைக்கும் மணக்குதடா. பேயத்தேவர் உப்பு சொல்லி அழுதார். தாத்தா, வண்டி நாயக்கர் காலில் விழுந்தாச்சும் காசு கீசு வாங்கி நாளைக்கே மாட்டை ஓட்டிட்டு வந்துருவோம், அந்த கடனை நான் கட்டுறேன், மொக்கராசு அழுத்தி சொன்னான். அதுக்கில்லடா மொக்க, நாம போய் சேர்றதுக்குள்ள மாடு கை மாறாம இருக்கணுமே, கறிக்கு உரிக்காம இருக்கணுமே. கிழவனின் நியாயமான கவலையில் மூச்சு பேச்சில்லாமல் போனான் மொக்கராசு. கள்ளிக்காட்டு வாழ்க்கை முறையில் ஆலை வெட்டுவது கூட அன்றாடம் என்று சகித்துக் கொள்வார்கள். மாட்டை வெட்டுவதை மன்னிக்க மாட்டார்கள். ஒரு கள்ளிக்காட்டு விவசாயி ஆட்டுக்கறி, கோழிக்கறி, பறவைக்கறி, பன்றிக்கறி, உடும்புக்கறி, எலிக்கறி கூட தின்னுவானே தவிர மாட்டுக்கறி தின்னமாட்டான். மாட்டை அடித்து தின்னுவது என்பது குடும்பத்தில் ஓர் ஆலை அடித்து சாப்பிடுவது மாதிரி. எந்த கறிக்கும் மாட்டுக்கறி தாழ்ந்ததல்ல. ஆனால் மாட்டுக்கறி தின்னமாட்டேன் என்னும் விரதம் மாட்டின் மீது அவன் கொண்டுள்ள பாசம், விசுவாசம். தனக்கு சோறு போடும் மாட்டை கூறு போட விரும்பாத கள்ளிக்காட்டு கலாச்சாரம். மானம், வருமானம், சாப்பாடு, வீடு இதெல்லாம் விவசாயம் இல்லாமல் இல்லை. அந்த விவசாயமே மாடு இல்லாமல் இல்லை. வேட்டையாடி தின்ற விலங்குகளை விவசாயத்திற்கு அடக்கி பூட்டியதில் தொடங்கியதுதான் மனித குலத்தின் நாகரிகம். காட்டு மாட்டை அடக்கி வென்ற முதல் மாட்டுக்காரன் அந்த இனக்குழுவின் தலைவனானான். காலம் அவனுக்கு கண்ணு காது மூக்கு வைத்து சிவபெருமான் ஆக்கியது. அவனை காளை மாட்டு வாகனத்தின் மீது அமர்த்தி வேறு அழகு பார்த்தது. பிறகு அவனையே கடவுளாக்கி கை கூப்பியது. இப்படியெல்லாம் கருதி கொண்டு பேயத்தேவர் சிவபெருமானை சொந்தக்காரனாக்கிக் கொள்வார். ஆறிப்போன களியும் ஆறாத உள்ளமும் ரொம்ப நேரம் சண்டை பிடிக்க கடைசியில் ஆறாத உள்ளமே வென்றது. என் மாட்டுக்கு கூலங்கீலம் போட்டு வச்சிருப்பாங்களோ, இல்ல கொலைப்பட்டினியா போட்டு கொன்னு விடுவாங்களோ? நினைத்து நினைத்து தொண்டை வலித்து வலித்து வார்த்தை கட்டி கொண்டது பேயத்தேவருக்கு. 2 வயசிலிருந்து 14 வருஷமா அந்த வீட்டுக்கு ஓடா தேஞ்ச மாடு இல்லையா? ஒன்று செவலக்காளை, இன்னொன்று மயிலக்காளை. 2 மாடுகளும் என்ன அழகு, என்ன பொருத்தம். சோடி சேர்ந்து ரெண்டும் மூஞ்சியை தூக்கி முன்னங்கால் எட்டு வச்சு நடந்தா சும்மா 8 திசையும் விட்டெறியுமே. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் ரெண்டும் மேலை மாசி வீதியில் இறங்கி ஒன்னப்பாரு என்னப்பாருன்னு நடந்து போனா எப்படி இருக்கும்? பேயத்தேவர் மாடு ரெண்டும் நடந்து போனா அப்படி இருக்கும். கடந்த 15 ஆண்டுகளாக அவர் மனிதர்களோடு வாழ்ந்த நேரத்தை விட மாடுகளோடு தான் நிறைய நேரம் வாழ்ந்திருக்கிறார். நிம்மதியாகவும் வாழ்ந்திருக்கிறார். 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால் தைப்பொங்கல் காப்புக்கட்டுக்கு 2 நாள் முந்தி மாடு மேய்க்க போன கொரண்டி பனமரத்தான் காட்டிலிருந்து ஐயோ எப்பே என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு ஓடி வந்தான். கைகாலெல்லாம் காயம், கிழிந்த சட்டை வழி முதுகுக்கரியும் பீந்து தொங்கியது தெரிந்தது. எப்பே என்னை காப்பாத்துப்பே, நம்ம மயில காலை கிறுக்கு பிடிச்சி அலையுது, கிட்ட போனா முட்டை வருது, என்னை வளைச்சு வளைச்சு குத்துது, உசுர கையில புடிச்சு ஓடியாந்தேன். கொரண்டியின் கோலங்கண்டு பதற்றத்தில் என்ன ஏது என்று விசாரிக்க மறந்த பேயத்தேவர் மாட்டை தேடி ஓடினார், கையில் சாட்டை கம்போடு. அன்று அவர் மயிலக்காலையை அடித்த அடி சாதாரண அடி இல்லை. விரட்டி விரட்டி அடித்தார், புரட்டி புரட்டி அடித்தார். வரி வரியாய் தடம் பதிய, சிமிழ் கிழிய, வெள்ளை தோலில் சிவப்பு கோடு எழும்ப அடித்தார். அன்னைக்கு ராத்திரி அழகம்மாள் வேப்பிலையும் மஞ்சளையும் வச்சு அரைச்சு அடிபட்ட இடமெல்லாம் மாட்டுக்கு பத்து போட்டாள். ஏ ஆம்பள, மாட்டை உன் பொண்டாட்டின்னு நினைச்சியா இந்த அடி அடிச்சிருக்க? அவர் மாட்டை அடித்த அத்தனை அடிகளையும் ஒரே கேள்வியில் திருப்பி அடித்தார். கிறுக்கு பிடிச்ச மாட்டை என்ன செய்ய சொல்றவ?
கிறுக்கு மாட்டுக்கு பிடிக்கல ஆம்பளை, மனுஷங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு. மாட்டுக்கு அடிமடியில உண்ணி பிடிச்சிருந்திருக்கு. அதை கோளாரா எடுத்து விடுறா கொரண்டின்னு சொல்லிட்டு வந்திருக்க. இவன் நோண்டி நோண்டி பார்த்துருக்கான், உண்ணி சிக்கல. மூட்டை பூச்சிக்கு வீட்டை கொளுத்துற முட்டா பயலுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. தூக்கணாங்குருவி கூட்ட கொளுத்தி உண்ணி சாகட்டும்னு உள்ள விட்டு இருக்கான். சூடு தாங்குமா மாடு? விரட்டி இருக்கு, விழுந்திருக்கான். நீயும் ஒரு விவரங்கட்ட ஆளு, கோட்டி பைய சொல்ல நம்பி சாட்டக்கம்பை எடுத்துட்ட. அவ்வளவுதான். 2-3 நாளாய் பேயத்தேவருக்கு அண்ணன் தண்ணி செல்லவில்லை, காடுகரை போகவில்லை. என் புத்தி கெட்டு போச்சே, என் புத்தி கெட்டு போச்சே என்று புலம்பிக் கொண்டே இரவும் பகலும் கொட்டத்திலேயே விழித்து கொண்டு மாட்டின் காயத்தின் மீது கண்ணீர் விட்டு கழுத்தையும் கட்டிக்கொண்டே கிடந்தார். இந்த அடி அடிச்சதுக்கு அந்த மாடு நீ மனுஷந்தானான்னு ஒரு பார்வையால கூட ஒரு கேள்வி கேட்கலையே. களிய தின்னு களிய தின்னுன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்ட பயல் தாத்தாவை தேத்த முடியாமல் இடக்கையை தலைக்கு வைத்து வலக்கையை சூடுகாக்க தொடைக்கிடையில் வைத்து சுருண்டு படுத்து தூங்கி போனான். தட்டை கழுவி வைக்க விழித்திருந்த முருகாயி காத்திருந்து காத்திருந்து கடைசியில் முந்தானையை தரையில் விரித்து முடங்கி போனாள். கவரப்பட்ட மாடுகள் இந்த உயிர்களைப் போல உறங்கியிருக்குமோ, இல்லை தன்னை போல விழித்திருக்குமோ? தன் இனத்திலிருந்த 2 மாடுகள் காணோம் என்று கொட்டத்து பசு ஒன்று உச்ச குரலில் கதறியது. பேயத்தேவரை அந்த சத்தம் இன்னும் சில ஆண்டுகளுக்கு பின்னுக்கிழுத்து போனது. கடலை கொடி தரை தெரியாமல் படர்ந்து மதமதவென்று மஞ்சள் பூ பூத்திருந்த காலம். இறைவையை முடித்து கமலை வண்டி கழற்றி வால்கயிறு சுருட்டி வைக்கும் நேரம். தாத்தா, செவலக்காலையை பாம்பு கடிச்சிருச்சு என்று கத்தினான் மொக்கராசு. பேயத்தேவர் ஓடி வந்து பார்ப்பதற்குள் தலை சுற்றி வரப்பில் வழுக்கி சரிந்து விழுந்தது செவலக்காலை. கடித்தது கடும் விஷப்பாம்பு என்பதனை வாயில்லா சீவனின் வாயிலிருந்து தள்ளிய நுரை சொல்லியது. யோசிக்க நேரமில்லை. ஏலே மொக்க, எருக்கலை கொண்டாடா, அந்த ஆமணக்கில் ஒன்ன ஒடி என்று உத்தரவிட்டவர் குப்பமணி தழையை பறித்து கொண்டே வேப்பம்பட்டை தட்ட ஓடினார். எல்லாவற்றையும் ஒன்று கூட்டி கமலை கல்லில் தண்ணீர் ஊற்றி தட்டினார். மாடு புரண்டு புரண்டு படுத்தது. தலை ஒரு பக்கமாய் இழுக்கத் தொடங்கியது. நாட்டு வைத்தியம் சொன்னபடி அரைத்த மருந்தில் மாட்டு சிறுநீரகம் கலப்பது உத்தமம். அவசரத்தில் அதற்கெங்கே போவது? சரி, மனித சிறுநீர் கலப்போம் முடிவெடுத்தார் பேயத்தேவர். அவர் அப்போதுதான் கமலையை நிறுத்தி கழித்திருந்தார். அவரிடம் அப்போது இருப்பு இல்லை. பேரனை கூப்பிட்டு அவசரமாய் ஆணையிட்டார். ஏலே மொக்க, இதுல ஒண்ணு கடி. சின்ன பயல் நேரங்காலம் தெரியாமல் வெட்கப்பட்டான். பிறகு யோசித்து திரும்பிக்க என்றான். ஆமா, வருச நாட்டு யானையே கோமணம் இல்லாம அலையுது, இவன் வேற என்று அவர் முனகிக் கொண்டே திரும்பிக் கொள்ள அவன் பெய்யென பெய்தான். அரைகுறையாய் அரைத்த மருந்தை எடுத்துக்கொண்டோடு மாட்டின் வாயை அகலத் திறந்து புகட்ட கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் விஷம் இறங்கியது. விஷம் நீங்கிய மாடு அன்றைக்கு அவரை ஒரு பார்வை பார்த்ததே. அப்படி ஒரு நன்றியுள்ள பார்வை எந்த மனுஷ கண்ணிலாவது உண்டா?
கொம்பிலிருந்து குளம்பு வரைக்கும் அந்த மாடுகளின் அங்க லட்சணங்களை பார்த்து பார்த்து ரசிப்பார் பேயத்தேவர். நல்ல மாட்டுக்கு தொலதொலவென்று இருக்கக்கூடாது, தோலுஞ்சதையும் கல்லாய் இறுகி இருக்க வேண்டும், பிட்டமும் முதுகும். ரெண்டு மாடுகளுக்கும் சதையில் அப்படி ஓர் இறுக்கம் இருக்கும். கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் அழுத்தி எந்த இடத்தில் நிமிண்டு பார்த்தாலும் தோல் சிக்காது. பாரம் சுமக்க வசதியாக கழுத்தில் மட்டும்தான் கொழுத்த சதை இருக்கும். செவலக்காளைக்கு நடுமுதுகில் ஒரு சுழி இருக்கும். சில சுழி குடும்பத்தையே சுழிச்சிடும் என்று சொல்வார்கள். செவலக்காளைக்கு இருப்பது நல்ல சுழியாம். பூரான் வடிவத்தில் நடுமுதுகில் ஆரம்பித்து முன்பக்கம் ஏறி முடிந்தால் அது ஏறு பூரான் சுழி. அதில் குடும்பம் தழைக்குமாம். கல்ல போட்டால் நெல்லு விளையுமாம். அதே சுழி நடுமுதுகில் ஆரம்பித்து வால்பக்கம் இறங்கி முடிந்தால் அது இறங்கு பூரான் சுழியாம். குடி விளங்காதாம். நெல்ல போட்டா கல்லு விளையுமாம். செவலக்காளைக்கு இருப்பது ஏறு பூரான் சுழி. ஏறு பூராஞ்சுழியிருந்தே இந்த பொழப்பு. இப்ப உள்ள மாட்டையும் ஓட்டிட்டு போயிட்டாங்க. சுழியில கோளாரா, சோசியத்துல கோளாரா? குடும்பத்தின் நல்லது பொல்லதுக்கேற்ப மாடுகளுக்கும் இன்பதுன்பம் உண்டு. குடும்பத்துக்குள் எங்கோ ஓர் மூலையில் ஒரு சின்ன சந்தோஷம் தென்பட்டாலும் மாடுகள் இரண்டும் கண்களில் ஆனந்தம் காட்டும். குடும்பத்தில் ஒரு சிரமமென்றாலும் யாராவது சீக்காய் கிடந்தாலும் கலந்து வச்ச தவிட்டு தண்ணி அப்படியே இருக்கும். மோந்து கூட பார்க்காமல் மூஞ்சி தூக்கி நிற்கும். செல்லத்தாயி முதல் புருஷன் செத்து போன போதும், அழகம்மா உடம்பை வீடு கடத்திய போதும் அந்த மாடுகள் கதறிய கதறல் இருக்கிறதே, இன்னும் அடிவயிற்றில் பாலம் பாலமாய் கிடக்கிறது அந்த கத்தல். விடிய விடிய உறங்கவில்லை பேயத்தேவர். எங்கேயோ ஒரு காக்கை கத்தியது. விழித்து கொண்டன வேப்ப மரத்து சிட்டுக்குருவிகள். பேயத்தேவரைப் போலவே தூக்கம் பிடிக்காத ஒரு சேவல் முன்னதாக கூவி சக கோழிகளை எழுப்பியது. அம்மா என்னும் சத்தம் பேயத்தேவரை தூக்கி வாரி போட்டது. ச்சே, மன பிராந்தி. மனுஷ மனசு எதை தீவிரமா நினைக்குதோ அதுவாவே ஆகி போகுது கழுத என்று நினைத்து கொண்டார். மீண்டும் அதே சத்தம். மா மா. இல்லையே, இது பொய் இல்லையே, கேட்ட சத்தமாச்சே, ஏமாட்டு சத்தமாச்சே. போர்த்திருந்த போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு ஓடிப்போய் நடைவாசல் கதவு திறந்தார். பாதி அறுத்த கயிற்றோடு மயிலைக்காலையும் பீத்து கொண்டோடி வந்த முளைக்குச்சியோடு செவலக்காலையும் வந்துட்டமையா என்று கண்ணில் நீர் பெருக்கி நின்றன. வந்துட்டீங்களா என் செல்லங்களா? மாடுகளின் மீது விழுந்து புரண்டு தடவி வருடி அழுது புலம்பி அணைத்து அரற்றி அவற்றின் வாயோடு முத்தமிட்டு பைத்திய நிலையில் பரவசமானார் பேயத்தேவர்.